ம். இங்க தான வச்சோம்.
Good morning.
ம், ம்.
ஆமா, இன்னிக்கி நீங்க ஆபீஸ் போல?
ம். அடிக்கிற மழைக்கு என்ன நீந்தி ஆஃபீஸ் போ முடியும்? வேணா உங்க அப்பன்ட்ட சொல்லி ஒரு போட் வாங்கி தர சொல்லு. அதுல போறேன் ஆஃபீஸ்க்கு. அபி யாருன்னு பாரு.
ஆ, இந்தாங்க.
யாரு?
ம், திவ்யா பிளாக் ஹார்ட்.
ம்.
என்னங்க என்னங்க, இந்தாங்க பேசுங்க.
அ, அ, அ.
திவ்யா யாரு?
அ ஃப்ரெண்ட்.
அப்ப இந்தாங்க பேசுங்க.
அ. அபி.
என்னங்க?
திவ்யா திவ்யா என் ஃப்ரெண்ட் இல்ல.
அப்புறம்?
அவ அவ என் எக்ஸ். சாரி, பொய் சொல்லிட்டேன்.
பரவாயில்லங்க, இதுல என்ன இருக்கு, நீங்க பேசுங்க. சாரிலாம் வேண்டாம். ஐயோ, ஏதோ தப்பா இருக்கே. நான் வேற பேசுங்கன்னு போனை கையில குடுத்துட்டு வந்துட்டேன். என்ன பேசுறாங்கன்னு தெரியலையே, என்ன பண்றது? இதே போட்டு ஒட்டைக்கணும் போல இருக்கு எனக்கு. எதுக்குடா உன் எக்ஸ் கால் பண்றா? என்கிட்டயே ஃப்ரெண்டுன்னு போய் சொல்றியா? ஏண்டா ரெட் ஹார்ட் போட்டா கண்டுபிடிச்சிருவேன்னு பிளாக் ஹார்ட் வச்சு ஏமாத்துறியா என்ன? இப்ப எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்ன எங்க அது போன் பண்ணு, போன் பண்ணா அவளுக்கு பண்ணு. வாடி என் புருஷனோட எக்ஸ் மவளே, என்ன தைரியம் இருந்தா என் புருஷனுக்கே கால் பண்ணிருப்ப. ஆ, எப்படி எப்படி இவனை விட்டு போகும்போது என்னடி சொல்லிருப்ப? இனிமே இவன் லைஃப்லயே வரமாட்ட, என்ன ஆனாலும் இவன் வாழ்க்கையிலேயே வரமாட்டேன்னு சொல்லிட்டு தானடி விட்டு போயிருப்ப. இப்ப மட்டும் எதுக்குடி கால் பண்ற? ஏன்
பாவம் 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 பாவம்.
இனிமே இந்த நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு வேடி போன. அவ பேரை சொன்னா அவ்வளோ ஷாக் ஆகுற, ஃபீல் பண்றியோ ஃபீலு? இப்ப சொல்ல போறியா இல்லையா? சொல்லு, சொல்றா, சொல்லு, சொல்ல போறியா இல்லையா?
சொல்றி.
அனிதா, நான் சொல்றத மட்டும் செய். நான் இப்ப உனக்கு ஒரு நம்பர் அனுப்புறேன், அது கால் பண்ணு.
எதுக்கு?
சொல்றத மட்டும் செய்டி.
சரி அனுப்பு.
ஏ அனிதா, அந்த நம்பர் பிஸின்னு வருது. ஏ இப்ப எதுக்குடி நீ டென்ஷன் ஆகுற?
என் ஹஸ்பண்ட் அவர் எக்ஸ் கூட பேசிட்டு இருக்காருடி.
ஓ, அது எப்படி உனக்கு தெரியும்?
அவர் தான் சொன்னாரே.
ஆ? அவரே சொன்னாரா?
அவர் வாயாலேயே சொன்னாரு.
ஏ பைத்தியம், அவர் சொல்லலனா தான் தப்பு, சொன்னா தப்பே இல்ல.
அது எப்படி? அவளுக்கு தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல்ல, இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்கு கால் பண்றா?
ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. அவர் தான் சொன்னார்ல அவங்க கால் பண்ணாங்கன்னு. ஸோ அவரே வந்து அவங்க என்ன சொன்னான்னு சொல்லுவாரு, போய் அவர்கிட்ட கேளப்ப.
ஒருவேளை போய் சொன்னா? இப்ப நானே போன் எடுத்துட்டு போய் கொடுத்ததுனால தானே அவர் என்கிட்ட சொன்னாரு. ஒருவேளை அவரே எடுத்திருந்தா என்கிட்ட சொல்லிருப்பாரா?
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
இப்ப என்னடி பண்றது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன?
உன் ஹஸ்பண்ட் குடிப்பாரா?
நான் பெர்மிஷன் கொடுத்தா குடிப்பாரு. ஒரு 2-3 வாட்டி குடிச்சிருக்காரு. ஏன்?
அப்ப நாலாவது வாட்டி குடிக்கும் பெர்மிஷன் கொடு, உண்மை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஒர்க் அவுட் ஆகுமா?
ஏ அப்புறம் உன் இஷ்டம் போடி.